யோசுவா 3:7 வாசித்தா, இஸ்ரவேல் ஜனங்கள் சகல ஜனங்களும் பார்த்து கொண்டிருக்க கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்றார், இன்றைக்கு நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன் கூட இருந்து இந்த ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக இன்று உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். 4:14 அப்படியே கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். யோசுவா மோசேக்கு பயந்து ஜனங்கள் எப்படி இருந்தார்களோ அப்படியே யோசுவாவுக்கும் பயந்து ஜனங்கள் நடுங்கி இருந்தார்கள். அதே யோசுவா 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்தா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் பேர் இல்லாதபடி புரட்டி போட்டேன். என்னென்ன நிந்தைகள், என்னென்ன அவமானங்கள், என்னென்ன பாடுகள், என்னென்ன போராட்டங்கள், இன்றைக்கு இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எல்லா நிந்தைகளை கர்த்தர் புரட்டி போடுவா, எல்லா அவமானங்களை கர்த்தர் புரட்டி போடுவா, எல்லா வெக்கங்களை கர்த்தர் புரட்டி போடுவா. எந்த இடத்துல தலை குனிந்தீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுகிற ஆண்டவர் இன்று உங்களை மேன்மைப்படுத்த, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்கள் கீர்த்தியை தொடங்க பண்ண போகிறார். ஆமென், அல்லேலூயா. இன்று யாத்ரா 32ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனம், இன்றைக்கு நான் உங்களை ஆசீர்வாதம் அளிக்கும்படி, இன்னைக்கிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கணுமா, இன்னைக்கு நீங்கள் உங்களை பிரதிஷ்டை பண்ண ஒப்பு கொடுங்கன்னு 1ஆம் தேதி பேசி முடித்தோம். இன்னையிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா உங்களை பிரதிஷ்டைக்கு ஒப்பு கொடுக்கணும். இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்களோட பேச விரும்புகிறேன். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ? அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ?
யாக்கோபின் வம்சம், யாக்கோபின் சந்ததி. இன்னைக்கு நம்ம வாசித்த சங்கீத பகுதி 24ஆம் சங்கீதம். இந்த 24ஆம் சங்கீதம் ஆரம்பிக்கும் போது பாருங்க, யார் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவா, யார் அவருடைய சமூகத்தில் நிலை நிற்பான், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனும் பொய்யாய் ஆணையிடாதவனுமாமே அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் இருக்குது. அப்படி முடித்த உடனே அடுத்த வார்த்தை போடப்பட்டிருக்கு பாருங்க, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இதுவே எப்படிப்பட்ட சந்ததியாம்? அவரை தேடி விசாரித்து அவரை சமூகத்தை நாடுகிற.
கேட்கல, யாக்கோபின் சந்ததி. இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சந்ததியின் ஆசீர்வாதம் அப்படின்னு உங்களோட பேச விரும்புகிறேன். ஆபிரகாமின் சந்ததியின் ஆசீர்வாதம், ஆபிரகாமின் சந்ததியின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் கர்த்தர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதையும் நான் உங்களோட பேசுகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஆசீர்வாதம் என்ன? யாக்கோபின் சந்ததியின் ஆசீர்வாதம், ஹவுஸ் ஆஃப் ஜேக்கப், யாக்கோபின் வம்சத்தின் ஆசீர்வாதம். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா அது என் சந்ததிக்கே கர்த்தர் கொடுக்கிறார். அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வம்சத்துக்கே. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சந்ததிக்கே. ஆமென். யாக்கோபின் வம்சத்தின் ஆசீர்வாதம் பாருங்க. கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ யாக்கோபின் வம்சத்தாரே என்று பேர் பெற்றவர்களே, கர்த்தருடைய ஆவி குறுகியிருக்கிறதோ. நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய கரம் குறுகியிருக்கிறதோ, என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை நீங்கள் பாருங்கள். எங்க சொல்லியிருப்பாரு? எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி வந்தபோது வனாந்தரத்தில் ஆகாரம் இல்லாதிருந்த போது இறைச்சியின் மீது இச்சை உள்ளவர்களாய் மாறி போனார்கள். அப்பொழுது இறைச்சி கேட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்றான், நானும் ஆண்டவர் இந்த ஜனங்களை பெத்தேன், இவங்களுக்கு எப்படி இத்தனை லட்சம் பேருக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்ன போது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை பார். மோசே சொல்றாரு, எப்படி ஆண்டவரே, அங்க கடலின் மச்சத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாலும் இந்த ஜனங்களுக்கு போதாதே, மந்தையில் இருக்கிற ஆடு மாடெல்லாம் அடிச்சா கூட இந்த ஜனங்களுக்கு பத்தாதே, எப்படி இது பாசிபிள், எனக்கு முடியாதது ஒன்றே, இந்த ஜனங்களை நானா பெத்தேன் அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிற ஜனங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கரம் குறுகியிருக்கிறதோ, என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை இப்பொழுது பார் என்று சொன்னபோது ஆண்டவர் ஒரு கீழ்காற்றை உண்டாக்கி கடலிலிருந்து 2 நாள் பிரயாண தூரம் கர்த்தர் காடைகளை கொண்டு வந்து போட்டா ஜனங்கள் சாப்பிட்டு புசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய கரம் குறுகி போகாத கரம். இங்க யாக்கோபின் வம்சத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறா, என்னுடைய ஆவி குறுகி இருக்கிறதோ.
ஒரு நாளும் குறுகி போகாத கரம், குறுகி போகாத கர்த்தருடைய ஆவி இன்றைக்கு அவருடைய கிரியைகளை, அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய வார்த்தைகளின் நடக்கும் நன்மைகளை இந்த காலை ஆராதனையில பரிசுத்த ஆவியானவர் யாக்கோபுக்கும் யாக்கோபின் சந்ததிக்கும் கர்த்தர் கொடுப்பார். அப்படின்னா என்ன ஆண்டவரே, இது வரைக்கும் எப்படி நடக்க போகுது, என் குடும்பம் எப்படி ஆசீர்வாதமா இருக்க போகுது, நான் எப்படி பெருக போறேன், எனக்கு இன்னும் பிள்ளைகள் இல்லையே, எனக்கு இன்னும் பெருக்கம் வரலையே, ஒரே இடத்துலயே ஸ்டேபிளா ஸ்டாக்னண்டா நின்று கொண்டே இருக்கிறேனே, எப்ப மூவ் பண்ண போகிறேன் என்று எதிர்பார்ப்போடு இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்திருப்பீர்களானால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, யாக்கோபின் வம்சத்துக்கு கர்த்தருடைய கரம் ஒரு நாளும் குறுகி போகாத கரம். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நிறைவேற போகிறது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு நன்மை செய்யாதிருப்பாரோ? இன்னைக்கு செய்வா. அல்லேலூயா. ஒவ்வொருவருக்கும் செய்வா. குறுகி போகாத கரம், குறுகி போகாத ஆவி, நன்மை செய்யாமல் இருக்கவே மாட்டார். கண்டிப்பா ஆசீர்வதிப்பார்.